வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் நண்பன் doctor K R Ramesh, Prajapati financial astrologer. உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி குருவின் வக்கரம். வக்கரம்னா ரெட்ரோகேஷன் இங்கிலீஷில் சொல்லுவாங்க, திரும்பி போதல் அப்படின்னு சொல்கிறலாம் தமிழில். கடகராசிக்குள்ளர அதிசாரமாக உள்ள வந்த இந்த குரு பின்னோக்கி நகர்வது அப்படின்னு மீன மிதுன ராசி திரும்பி பார்க்க போகிறார். தன் பார்வையின் பலத்தையும் மாற்றுவார். ஐந்தாம் பார்வையாக மீன ராசியை பார்ப்பார். ஒன்பதாம் பார்வையாக நமக்கு விருச்சிக ராசியை பார்ப்பார். ஏழாம் பார்வையாக மகர ராசியை பார்ப்பது தொடரும். இப்படி மாறும்போது சனி பகவான் வக்கரகதியிலே அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலை இருபத்தொம்போதாம் தேதி வரைக்கும் உண்டு மீனராசியிலே. அப்புறம் மீனராசியிலே வக்கரம் நிவர்த்தியும் ஆயிடுவார். இந்த வக்கரமான சூ குரு மார்ச் மாதம் வரைக்கும் இருக்க போகிறார். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருப்பார். அப்போ ஃபுல்லாக இவருடைய அந்த ஸ்பெல் நூற்றி முப்பது நாளுக்கு மேலே இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையை நமக்கு பலன் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் வரும். அதுலேயும் ஒன்பதாம் இடமான தனுசு ராசி தர்மத்தின் அதிபதி அப்படிங்கிற தர்ம, அதுக்கு குரு. தொழில் அப்படிங்கிற கர்மாவுக்கு சனி. இவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்க போகிறாங்க ஐந்தாம் பார்வையாக. தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த யோகத்தின் பலன் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு ஒரு ஒரு ராசிக்கும் நாம் தொடர்ந்து காணப்போகிறோம். வாருங்கள் காணலாம். முதலாவதாக மேஷ ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசியின் நாலாம் இடமான கடகராசிக்குள்ளர வக்கரகதியை அடையக்கூடிய குரு உங்கள் ராசியின் மூன்றாம் இடத்தை பார்க்க போகிறார். நாலாம் இடம் அப்படின்னாலே கொஞ்சம் ஏழாம் கூடமாக ஃப்ரெண்ட்ஸு கூடலாம் பிரச்சனை பண்ணும். தேவையில்லாமல் வார்த்தைகள் எல்லாம் ரொம்ப ஜாலங்காட்டி பிரச்சனை பண்ணி மாட்டிவிடும். அப்படிப்பட்ட சூழ்நிலையை கொஞ்சம் மாற்றி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையாக இந்த வக்கரம் கொடுக்கும்.
உடல் கொஞ்சம் உடம்பு படுத்தும், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்கிற சூழ்நிலையை காட்டும். அதனால் கொஞ்சம் டல் ஃபேஸோடு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த வக்கர பீரியட் காட்டும். எதையும் சுறுசுறுப்பாக செய்ய வேண்டும் போது கொஞ்சம் டல்லாக இழுத்து பிடிக்கும். பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் அவர் உட்கார்ந்துன்னு லாபத்துக்கு பார்த்துட்டு இருப்பார். இதை குரு பார்க்கறதுனால பண வரவை ஏற்படுத்துவார். ஓரளவுக்கு பைசா வந்துடும், கவலைப்பட வேண்டாம். அதே போல் உங்களுடைய ராசியின் அஷ்டமம் அப்படிங்கிற விருச்சிக ராசியை பார்ப்பார். அதை பார்க்கறதுனால எதிர்பாராத குழப்பங்கள் எல்லாம் குறைத்து விடுவார். அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிறனாலே நமக்கு பயத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை தானே. அங்கே வரக்கூடிய கிரகங்கள் எல்லாமே சூரியன், புதன், செவ்வாய், சந்திரன் இவங்கெல்லாம் வந்து வந்து போக போகிறாங்க, மாதக்கோள்கள் எல்லாம். அப்படி வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாத்தையுமே இந்த குருவின் கடாட்சத்தினால கண்ட்ரோல்டாக வச்சுருப்பார். அதனால் எதிர்பாராத எந்த விதமான மாற்றங்களையும் பெருசாக அது மூலியமாக வராது. நெகட்டிவ் எனர்ஜி கிடைக்காது, கவலைப்பட வேண்டாம். மகர ராசிக்குள்ளர பார்க்கிறார், உங்கள் ராசியின் கர்மஸ்தானம். அதனால் தொழிலிலே முன்னேற்றங்கள் வரும். யாருன்னா வேலை மாறணும், வேலை கிடைக்கணும், இல்லை வேலையிலே இடப்பெயர்ச்சிகள்லாம் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் இந்த பீரியடில் உங்களுக்கு அதெல்லாம் நடக்கும், கவலைப்பட வேண்டாம். அதனால் ஒரு நல்ல சுபிட்சமான சூழ்நிலையும் கொஞ்சம் ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் கொஞ்சம் சுபிட்சமாகவும் இருக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த குருவின் வக்கர பெயர்ச்சி நமக்கு தரப்போகிறது. மேஷராசி அன்பர்களுக்கு வாழ்க வளத்துடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.